ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வச்சு ஒரு அருமையான குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் காமிக்க போகிறேன். அந்த குருமாவை வந்து சுட சுட இட்லி எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். இட்லி எப்போதும் சூடாக சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுட சுட இட்லியில் அந்த குருமாவை வந்து ஊற்றி அப்படியே சாரல் மலை மாதிரி இட்லி அப்படியே முழுகிற அளவுக்கு ஊற்றிடணும். ஊற்றி அப்படியே அதை பிட்டு அதை அப்படி குழச்சி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 4 இட்லி சாப்பிடுவீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த குருமா. செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் அது சொல்லித்தரேன். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குருமா வந்து எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே ரொம்ப சூட்டபிளான ஒரு குருமா இது. எப்படின்னா இட்லி, தோசை, அடை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், ஆப்பம், இது மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டங்களுக்கும் இந்த ஒரு குருமா வச்சிங்கன்னா போதும், சாப்பிட்டுடலாம். நான் இன்னும் மேலே குருமா ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றி ஊற்றி சாப்பிட்லாம். நிறையா சட்டியில் செய்வேன். அது எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. 3 வேளையும் வச்சு சாப்பிட்டுடலாம். மத்தியானம் சாப்பாட்டு சாப்பிட்டு நைட்டு டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம். அந்த குருமா எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கிறேன். சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இந்த 4 பொருள் தான் தாளிக்கணும். இது வந்து தாளிப்பு கிடையாது. அது வந்து முதல்ல சாமானை வறுத்து அரைச்சிக்கணும். அதனால் வறுத்து அரைக்கிறதுக்காக இந்த போடுற இந்த பொருள்லாம். இப்போ ஒரு நல்லா 4 துண்டு இஞ்சி தோலை சீவிட்டு போட்டுக்கிறேன். அப்புறம் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, இதெல்லாம் வறுத்து நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கணும் இந்த குருமாவில் சேர்க்கறதுக்கு. இப்போ முந்திரி பருப்பு ஒரு கப்பு வந்து 3 ஸ்பூன் கிட்டத்தட்ட வந்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலைலாம் போட்டோன்னா நம்ம வந்து திக்கு கொடுக்கும் குருமா. அதனால் இதை வறுத்து அரைக்கிறப்ப அந்த வறுக்கிறப்ப அந்த வாசனை வரும் பாருங்கள். அந்த பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் எண்ணெயில் வறுத்து முந்திரி பருப்பு ஒரு 5-6 பல் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பச்சை மிளகா நல்லா குறுக்க கீறிட்டு போடுங்க, வெடிக்காமல் இருக்கும். ஒரு 7-8 மிளகா போடுங்க. ஏன்னா இந்த பச்சை மிளகா மட்டும்தான் காரம். நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். இந்த பச்சை மிளகா மட்டும்தான் அதுக்கு காரம். நல்லா இந்த குருமா வந்து பெரியவங்களும் சின்னவங்க வரைக்கும் காரம் அதிகம் இல்லாமல் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இந்த வறுக்கிறது தான் இந்த குருமாவோட ருசியே இருக்குது. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. பொருள்லாம் கருகாமல் வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு நான் காமூடி தேங்காய் போடுறேன். போட்டு வறுத்துக்கோங்க கருகிடாமல். சோம்பு, கிராம்பு, பட்டை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, இந்த சாமானியம் போட்டு இந்த குருமா செஞ்சுட்டா எந்த ஒரு டிஃபனுக்கும் நீங்கள் தொட்டுக்கையை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது ருசியும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை வந்து மீடியமான தீயில் வறுத்தாச்சு.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வந்து நல்லா பொட்டுக்கடலை செவந்து வந்துட்டு பாருங்கள். இந்த வறுக்கிறப்பே இந்த வாசனை அவ்வளோ தூக்கலாக ருசியாக இருக்கும், நமக்கு சாப்பிட தோணும். இப்போ அதை எடுத்து ஆற வச்சுடுவோம். இப்போ நம்ம வந்து தாளிக்கலாம் குருமா. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 7-8 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். லேசாக நசுக்கியிருக்கேன். பூண்டு நசுக்கிட்டு போட்டால் நல்லாயிருக்கும் வாசனையாக. இந்த சமயத்தில் நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவும் செவந்து வறுத்தா குருமாவோட நிறம் மாறி போயிடும். லேசாக கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் இதுக்கு வந்து நம்ம புளிப்புக்கு வந்து கல் உப்பு, இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். சீக்கிரம் வதங்கிடும் உங்களுக்கு. நான் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், அதனால் சும்மா அரை ஸ்பூன் இப்போ வெங்காயம் போட்டுட்டு வதக்கிட்டு இது ஒரு கண்ணாடி பதம் வரட்டும். வந்த பிறகு இதில் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன் சின்னதாக கட் பண்ணி. இதில் வந்து நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் மட்டும் சேர்க்க மாட்டோம். அது மாதிரி வந்து புளிப்புக்கு புளியெல்லாம் சேர்க்க மாட்டோம். இந்த குருமாவுக்கு தக்காளி பழம் தான். வெங்காயம், தக்காளி, பட்டை, பூண்டு, கருவேப்பிலை போட்டு இது ஒரு நல்லா இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் வந்து சிகப்பாக வேண்டாம், பொன்னிறமாக வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இந்த பக்குவம் வந்தால் போதும். இந்த சமயத்தில் நம்ம வறுத்த பொருள்லாம் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டேன் அதை. இப்போ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்புலாம், முந்திரி சேர்த்தா நல்லா ரிச்சாக இருக்கும் குருமா. அதுக்காக 4-5 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இதில் அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி நிறையா ஊற்றலாம். ஏன்னா இந்த குருமா வந்து நம்ம பொட்டுக்கடலை போட்டதால் நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா திக்காக தான் இருக்கும். நேரம் ஆக ஆக குருமா திக்காகிடும். தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இதெல்லாம் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டேன். குருமா ஒயிட் கலர் குருமா பாருங்கள். மிளகாத்தூள் புளியெலாம் சேர்க்காதெல்லாம் இருக்குது. இந்த சமயத்தில் இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கல் உப்பு தான் நான் எப்போதும் சேர்ப்பேன் சமையல். கல் உப்பு சேர்த்துருக்கேன். அந்த உப்பு கரையிறதுக்காக ஒரு கலக்கு கலக்கிக்கிறேன். ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் குருமா. இந்த சமயத்தில் பட்டாணி, பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் முக்கால் வேக்காடு வேக வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ பட்டாணியும் நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த இப்போ பட்டாணி சீசன், அதனால் பட்டாணி தாராளமாக வாங்கி சமையலில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கையும் வேக வச்சு இந்த குருமாவில் சேர்த்தாச்சு. இது இப்போ இதுக்கப்புறம் இது 2 கொதி வந்து இறக்க வேணாம். வறுத்து அரைச்ச பொருள் தான். 2 கொதி வந்து இறக்குனிங்கன்னா அருமையான குருமா, உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா, ஒயிட் குருமா. ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம்ல, இது சப்பாத்திக்கும் அவ்வளோ ருசியாக. இந்த சமயத்தில் உப்புலாம் போதுமானு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு 2 கொதி கொதிக்க வச்சிங்கன்னா போதும், இறக்கிற வேண்டியதுதான். அருமையான குருமா ரெடி. நல்லா கொதிச்சுட்டு இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவோம் வாசனைக்கு. கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி இறக்கணும்னா urulai kilangu pattani kuruma மணக்க மணக்க அருமையாக ரெடி ஆகிட்டு இட்லி தோசைன்னு ஆல் இன் ஒன். இது இட்லி குருமா செஞ்சாச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு இட்லியில் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். எனக்கு இட்லிக்கு தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் சப்பாத்திக்கு சாப்பிடுவாங்க. இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது குருமா. சுட சுட இட்லியில் இந்த குருமா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ருசி அற்புதமாக இருக்கும். urulai kilangu pattani kuruma video எவ்வளோ உங்களுக்கு சிம்பிளாக நான் செஞ்சு சொல்லி காமிச்சிருக்கேன், விரிவாகவும் காமிச்சிருக்கேன். இது மாதிரி குருமா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த உருளைக்கிழங்கு குருமா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.